Dear friends, welcome back to Aabidaaryan channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வந்து வீட்டிலேயே நெய் பண்ண போகிறோம். அதாவது வந்து இது வந்து நம்ம இந்தியாவில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் பட்டர் வச்சு அங்கேருந்து எப்படி நெய் நம்ம நெய் பண்ணலாம் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாங்க. Within fifteen to thirty minutes பார்த்தீங்களா, பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷத்தில் பண்ணிடலாம். வீட்டு நெய்யும் அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன இன்க்ரீடியன்ஸ் போடுறீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால அதில் எவ்வளோ ஒரு குவாலிட்டியான ஒரு நெய் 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 எடுக்க போகிறோன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டு சிக்ஸ் மந்த் வந்து பேச்சுலர் லைஃப்பில் இருக்கிறனால த்ரீ டு சிக்ஸ் மந்த் கிடைக்கும். இதே ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா maximum I think one to two months use பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப ஈஸிங்க. போயிட்டு நம்ம கடையில் இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ல நான் சொல் யூஎஸ்னு இல்லை, வேறு எந்த நம்ம இந்தியா விட்டு எந்த கண்ட்ரி வந்தாலும் எக்ஸ்போர்ட் தான். எக்ஸ்போர்ட்டில் குவாலிட்டி பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி டேட்டு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சம்டைம் எக்ஸ்பயராக இருக்கும். நெய் நல்லா இருக்கனால வாங்குவோம். இல்லை ஒரு சில டைமில் வந்து எருமை நெய் கிடைக்கும். இங்கே கனடாவிலிருந்து கூட இங்கே வந்து இறக்குமதி பண்ணுவாங்க. அதுவும் கூட நல்லா கிடைக்கும். பட் ஆனால் ஒரு மாதிரி வாசம் அடிக்கும். ஏன்னா எருமை நெய்ங்கிறது கொஞ்சம் திக்காக இருந்தாலும் கொஞ்சம் வாசம் அடிக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த காஸ்கோங்கிற ஒரு கம்பெனி இருக்குங்க, அதாவது ஒரு ஹோல்சேல் ஸ்டோர் இருக்குது நம்ம டிமார்ட் மாதிரி. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிர்க்லேண்டுங்கிற ஒரு பிராண்டில் அன்சால்டட் ஸ்வீட் க்ரீம், சரிங்களா. அதில் வந்து ஒரு மூணு பாக்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு பாக்ஸில் நாலு ஸ்டிக் இருக்கும். இந்த மாதிரி இதுதான் ஸ்டிக்குங்கிறாங்க, சரிங்களா. இந்த மாதிரி இருக்கும். ஃபோர் அவுன்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு அவுன்ஸ் எடுத்து போட்டு என்ன சொல்கிறது, நம்ம ஒரு ஆஃப் கேஜி மாதிரி, சரிங்களா. நாலு எடுத்து கிடச்சிங்கன்னா அதை போட்டு நம்ம பண்ண முடியும். இதை வச்சு நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ஒன்றுமே கிடையாதுங்க, வேறு எந்த இன்க்ரீடியன்ஸ் கிடையாது. முடிஞ்சால் கருவேப்பிலை கிடச்சா சந்தோஷம். இல்லை முருங்கைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, முருங்கைக்கீரையோட ஒரு இலை, அதாவது இந்த ஒரு ஸ்டிக்கு கிடச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா கவலையில் வீட்டில் இருக்கிற நம்ம கருவேப்பிலை வச்சே நம்ம வந்து இது பண்ண முடியும். காமிக்கிறேன், சரிங்களா. வாங்க பார்க்கலாம். தண்ணியெல்லாம் பார்த்துங்க, சரிங்களா. தண்ணியெல்லாம் இல்லாமல் லைட்டாக கம்மி பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. ஓகே, இந்தாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு இருக்குல்ல பார்க்குறது சூப்பர். அவ்வளோதான், முடிஞ்சு. எல்லாம் பதவனையும் போட்டாச்சு. இந்த ரப்பர், இந்த பட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இதில் போட்டிருப்பாங்க. ஏன்னா ஒரு டேபிள் ஸ்பூன், நாலு டேபிளுக்கு வந்து ஆஃப் கப்பு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருப்பாங்க இந்த பட்டர்லேயே, சரிங்களா. அன்சால்டட். சரி, ஓகே. இப்போ நம்ம போட்டிருக்கோம். இது என்ன சொல்ல, சிம்மில் வச்சுருக்கோம். வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக இதே சூட்டில், சரிங்களா, என்ன சொல்கிறது, சூடாகட்டும். அந்த கரைஞ்சி அதில் இருக்கிற வெண்ணெயிலிருந்து பட்டர்லேருந்து பேசிக்லி அது நெய் எப்படி ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ வந்து இது அப்படியே இதாக உருகுனதுக்கப்புறம் அந்த இல சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு த அந்த கசடெல்லாம் அப்படியே கீழே போயிடும், நெய் மட்டும் மேலே வரும். காமிக்கிறேன். ஒரு இப்போ என்ன மணி வந்து பார்த்திங்கன்னா இங்கே டென் ஆகிடுச்சு. ஸோ ஒரு டென் ஃபிஃப்டீனுக்கு நான் அப்படி காமிக்கிறேன். நான் பெரிய வேலையெல்லாம் இல்லை, இதை அப்படியே விட்டுட்டு, ஆனால் மறந்துடாதீங்க, சிம்மில் வச்சுக்கோங்க, தண்ணி பற்றக்கூடாது, இப்படியே வச்சுக்கோங்க. சரிங்களா? சரிங்க, அப்புறம் காமிக்கிறேன். பாய். உங்களுக்கு என்னாச்சு, ஒரு not even five மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாம் உருகிடுச்சு. சரிங்களா? உருகி இந்த மாதிரி பட்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஆயிரும். இது கொஞ்சம் இப்படியே வச்சிங்கன்னா இந்த நொர நொறையாக இருக்குது பார்த்தீங்களா, இது கொஞ்சம் அப்படியே அதிகமாகும். ஆகிட்டு அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா கீழே அதை வந்து கொஞ்சம் அப்படியே மெது சுட சுட ஆக அந்த பட்டரில் இருக்கிற அந்த திக்னஸ் எல்லாம் கீழே போயிட்டு நெய் மட்டும் மேலே வரும். பார்க்கலாம் பாருங்கள், இதான் அடுத்த ஸ்டேஜ். அப்படியே இந்த நுரையெல்லாம் அப்படியே மேலே வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இது அப்படியே இந்த நுரை வந்து பார்த்திங்கன்னா பொங்கி மேலே வர மாதிரி வரும். உடனே அதை பார்த்து வந்து ஏதாவது பயந்துட வேண்டாம். அதாவது கம்மியாக வச்சிங்கனாலே சிம்மில் வைக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாக ஆரம்பிச்சிடும். அதாவது நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கங்க. ஏன்னா நான் லெவன் ஸ்டிக் போட்டதுக்கே இவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ நீங்கள் அதுக்கு மேலே போடலாம், அதுக்கு லெவன் தான் போடணும்னு கிடையாது. நீங்கள் அதில் வந்து அந்த காஸ்ட்கோவில் வாங்கினீங்கன்னா ஃபோர் வரும், அதாவது எப்படி சொல்கிறது, ஃபோர் சிக்ஸ்டீன் ஸ்டிக்ஸ் இருக்கும். நீங்கள் அதுவும் கூட போடலாம். ஆனால் இந்த பாத்திரம் வேணால் இதை விட கொஞ்சம் பெரிய பாத்திரம் இருந்தால் அதில் போட்டுங்க. அதே ஸ்டெப்பு தான், வேறு எதுவுமே கிடையாது. பாருங்க, அப்போ அப்படி வச்சுன்னா அதே சூ சிம்மில் தான் வச்சு பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா. அப்புறம் ஒரே தெரியும் பாருங்களா, தெரியும் மேலே வரும். சரிங்களா? பாருங்கள், இப்போ அந்த இப்போ என்னாச்சு, இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நுரையெல்லாம் இப்போ ரொம்ப நுரை இருந்ததெல்லாம் அப்படியே கம்மியாகிட்டு இப்போ அப்படியே வந்து சப்ஸ்ட் ஆகும். சரிங்களா? இப்போ இந்த எல்லோ கலர் இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தண்ணி ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம தேன், அதாவது ஹனி கலர் வரும். அந்த டைம் வரும்போது கரெக்டாக நீங்கள் ஒரு முருங்கைக்கீரை இருந்ததுன்னா முருங்கைக்கீரையோட ரெண்டு மூணு அந்த ஒரு லீவ் லீவ்ஸ் கொஞ்சம் லீவ்ஸ் போடலாம். அப்படி இல்லை முருங்கைக்கீரை எங்கே கிடைக்கல அப்படிங்கும்போது கருவேப்பிலை போட்டிங்கன்னா அந்த கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, நீங்கள் எப்படி நீங்கள் தாளிக்கும் போது அது மொறுமொறுன்னு ஆகும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஆச்சுன்னா நெய் ரெடி. அதை அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு க அப்போ கொஞ்ச நேரம் வந்து அப்படி ஆற விட்டு அதை எடுத்து நம்ம பேக் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். ஸோ இங்கே இன்னொரு எப்படியும் ஒரு டென் மினிட்ஸ் ஆகும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஸ்டேஜாக வந்து பாயில் ஆகுறது, சரிங்களா? இப்போ நான் ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்து ஒரு எல்லோ கலர் இருந்து இப்போ இது வந்து செகண்ட் கலர் இந்த மாதிரி வரும். பயந்துட வேண்டாம், இது மாதிரி ஆகிட்டு. ஆனால் மறந்துடாதீங்க, ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன் நம்ம ஆஃப் பண்ணலைன்னா கருகிரும். அதாவது இந்த நம்ம கருகிற வாசம் வந்துடும். அதனால் பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்க, இது ஆகிட்டு இருக்கு பாருங்க, இப்படியே மேலே செகண்ட் இது ஆகிட்டு இருக்கு அப்படின்னா இன்னொரு கரெக்டாக எக்ஸாக்ட்லி ஃபைவ் மினிட்ஸில் முடிஞ்சிரும்னு அர்த்தம். இந்த மாதிரி சுச்சுவேஷன், இந்த மாதிரி கலர் வரும்போது it's getting ready, அவ்வளோதான். பார்த்தீங்கனாலே தெரியும் ஒரு மாதிரி. ஏன்னா இன்னும் நுரை, இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து எப்படி ரெடி ஆகிடுச்சுன்னு இன்னொன்று பார்க்குறதுக்கு இப்படி தள்ளும்போது பார்த்தீங்கன்னா அந்த நுரை மறுபடியும் மறுபடியும் இங்கே வராது இப்படி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம், அந்த நுரை வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? ஆகட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் கீழே அப்படியே லைட்டாக கருப்பாக இந்த தேன் கலரில் வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள், சரிங்களா? இந்த டைமில் அவ்வளோதாங்க. ஏன்னா என்கிட்ட முருங்கைக்கீரை இல்லை, அதனால் கருவேப்பிலை போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோதான். இந்த டைமில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இங்க பாருங்கள், முருங்கை இதாகிடுச்சு. ஏன்னா இதுக்கு மீறி விட்டிங்கன்னா கருக ஆரம்பிச்சிடும். நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும் ஆல்ரெடி. அவ்வளோதாங்க, நல்ல வாசம் வருது, சரிங்களா? போதும், இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆறட்டும், ஆறதுக்கப்புறம் வடிகட்டி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு, சரிங்களா? Welcome பேக்குங்க. இங்கே பாருங்கள், நெய் வந்து இப்போ வந்து ஆறிடுச்சு. அதை எடுத்து வடிகட்டி ஊற்றிருக்கேன். நல்ல ஒரு பெரிய சமணத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த நெய் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே வந்து உருகி நம்ம ஒரு அந்த பியூர் க பசு நெய் நீங்கள் பார்க்க முடியும். பாருங்கள், இது இவ்வளோ கசடுகள் இதாக இருக்குது. மறந்துடாதீங்க. ஃபில்டர், ஏன்னா கொஞ்சம் சூடாக இருந்தாலும் நீங்கள் பிளாஸ்டிக் அந்த டீ டீ ஃபில்டர் பண்ணுறீங்களா அது ஓகே. பட் ஆனால் ஆற வைக்காமல் டக்குன்னு என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, நான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பிளாஸ்டிக் வடிகட்டியில் சுட சுட இருந்து எடுத்து ஊற்றி இல்லைன்னா ஊற்றி உருகிடுச்சு. அதுலேருந்து என்ன பண்ணேன்னா, இந்த ஒரு சில் இது மாதிரி ஒரு ஃபில்டர் வாங்கியிருக்கேன். இந்த இது என்ன சொல்லுவாங்க, சில்வர் ஃபில்டரா இல்லை இரும்பு அயன் ஃபில்டர் மாதிரி ஒன்று வாங்கி அதில் தான் வந்து கொஞ்சம் ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி மறந்துடாதீங்க, ஏன்னா தண்ணி பட்டுச்சுன்னா எப்போவுமே எந்த ஒரு பொருளுமே சீக்கிரம் கெட்டுரும். அதனால் இந்த ஒரு மாதிரி எதுக்கு நான் இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சிருக்கேன்னா, இன்னொரு சின்ன இதில் வந்து டெய்லி யூஸ்க்காக மாற்றிக்குவேன். இப்போதைக்கு இதில் போட்டு வச்சு த தனியாக வச்சிட்டேன்னா எப்போவுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கீ எப்படி, ஏன்னா யூஎஸில் பார்த்தீங்கன்னா இப்போ குளிர்காலம், அதனால் கீ அப்படியே இதாகிடுச்சு, என்ன சொல்கிறது, ஃப்ரீஸ் ஆகிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும்.
Dear friends, காஸ்ட்கோக்கு வந்திருக்கேன். நேற்று அந்த கீ பற்றி சொன்ன பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள். காஸ்ட்கோவில் அதோட ரேட்டு பார்த்தீங்களா, இருபத்தி seven twenty seven ounce jar வந்து இருபத்தோரு டாலர். அதாவது இந்த ஜார் தான் ஆர்கானிக் கீன்னு சொல்லிட்டு, அதாவது வந்து கிளியர் பட் கிளியரிஃபை பட்டர்னு போட்டிருப்பாங்க. இது எக்ஸ்பைரி டேட் பார்த்தீங்கன்னா எவ்வளவு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் நவம்பர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு, நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். வெறும் டுவெண்ட்டி செவன் அவுன்ஸ் வந்து இந்த இது வந்து இருபத்தி ஏழு டாலருங்களாமா. சரிங்களா? அதனால தான் வீட்டில் நம்ம பண்ணிட்டா எவ்வளோ ஈஸின்னு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி நிறையா டீட்டெயில்ஸ் இதுமாதிரி ஈஸியாக எப்படி நம்ம வீட்டில் குக் பண்ணலாங்கிறது காமிக்கிறேன். See you soon.